வணக்கம் வவுனியா.
வந்து இன்றைக்கு ஓமந்தையில் இருக்கணும். பெட்ரோல் ஷெட் வந்து நாங்கள் கேட்ட நாங்கள் இப்போ அனுமதிச்சவ நாங்கள்
நண்பர் ஜெஸ்ஸி அண்ணா வந்துட்டார். வணக்கம் அண்ணா.
நண்பர்
பாருங்க, நீங்கள்லாம் கொஞ்சம் உடம்பா இருக்கிறீங்க, குறைக்கணும் இவ்வளோ ட்ரை பண்ணுறேன். வாங்குவேன். இன்னைக்கு போக வர மொத்தமாக நாலு கிலோமீட்டர். உண்மையிலேயே வாக்கிங் செய்ய வேண்டிய ஆள் நீங்கள் தானே. ஒப்பனை சுந்தரி போகுது, பின்னால வந்து ராசாத்தி வந்து கொண்டு இருக்குது.
இங்கால முட்டை பொரியல். இது இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கக்கூடிய ஒரு பெட்ரோல் ஷெட்.
நல்லா இருந்தேண்ணா சாப்பாடு.
நன்றி நன்றி.
ஜெரினுக்கும் வந்துட்டு நாங்கள் வாகனம் கூட கொடுக்குறேன் எல்லாம் சொல்லியிருந்தேன். நீங்கள் இந்த வேறங்க கொடுக்குறேன் வந்துட்டு பழைய காரை அடுத்த ஒரு ஒரு விஷயங்களை மாற்றி செய்கிறன்றது லேசுப்பட்ட விஷயம் இல்லை.
டீசல் வந்து இருநூற்றி எழுபத்தி நாலு ரூபா போகுது.
இது முட்டு சந்தை நினைக்கிறேன், இன்னும் காட்டுங்களேன்.
சொப்பன சுந்தரி, அடுத்தது ராசாத்தி, ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து இலங்கையில் இருக்கிற எல்லா மாவட்டங்களுக்கும் பயணம் செய்கிறோம். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆட்டோவில் இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் பயணம் செய்திருப்போம். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி அதுக்குள்ளேயே கட்டில் இதை பார்த்தீங்கன்னா உள்ள படுத்திருக்கிறோம். ஸோ அதே மாதிரி மேசைகள், கரண்ட்டுக்கு வந்துட்டு மேலே இந்த சோலார், இங்கே வந்து தண்ணி டேங்க் எல்லாமே பொறுத்து இலங்கையில் இருக்கிற எல்லா இடங்களுக்கும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் வந்து இன்றைக்கு ஓமந்தையில் இருக்கிறோம். ஓமந்தையில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பெட்ரோல் ஷெட்டில் நிற்கிறோம். ஸோ பெட்ரோல் ஷெட் வந்து நாங்கள் கேட்ட நாங்கள் இப்போ அனுமதிச்சவ. நாங்கள் நார்மலாகவே பெட்ரோல் ஷெட் மற்றது போஸ்ட் ஆஃபீஸ் அப்படி குறிப்பிட்ட இடங்களில் வந்துட்டு இலங்கை இதன்படி நிற்கலாம்னு சொல்லி நான் அறிஞ்சேன். இது இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கக்கூடிய ஒரு பெட்ரோல் ஷெட். பெட்ரோல் ஷெட்லேயே வாஷ்ரூம் அதெல்லாம் இருக்குது. நாங்கள் அப்படியே இதில் வச்சுட்டு தங்கிட்டோம். ஸோ இன்றைக்கு இதில் தான் படுக்க போகிறோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கலாம். ஸோ இந்தியாவில் எங்களோட நண்பர்கள் எல்லாருமே இருக்கணும். அங்கே வந்துட்டு ஜெரின் வந்துட்டு நித்திர கொள்கிறான். ஸோ படுத்திருக்கிறோம். நாளைக்கு வந்துட்டு உங்களோட கதைச்சு கொள்கிறேன். அதோட நாங்கள் இப்போ எந்த பகுதியில் போய் கொண்டிருக்கிறோம்ன்றதை வந்துட்டு
நாங்க பாருங்க, நாங்கள் இரவு இப்படித்தான் நிற்போம், சரத்தோட நிற்போம், இப்படி நிற்போம். இவர் சோட்ஸோட நின்றவர் வீடியோ எடுக்கிறாருக்கு இப்போ ஜீன்ஸா போடுறார், வலிக்கிறார். என்ன கேளுங்க, வீட்டுல நாங்க இப்படியா நிற்போம்?
சரி சரி ஓகே
நாங்க இப்படி நிற்போமோ அப்படி நிற்போம்.
சரி ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எந்த பகுதியால் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம்ன்றதை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்துட்டு எங்களோட இன்ஸ்டாகிராமையும் டிக்டாக்கையும் பார்த்து கொண்டீங்கன்னா நாங்கள் இப்போ இலங்கையில் எந்த பகுதியால் வந்து கொண்டிருக்கிறோம்ன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நானும் போயிட்டு நீ உடுப்பை மாற்றிட்டு படுக்க வேணும். எங்களோட பயணத்தில் வந்துட்டு முதல் நாள் வந்துட்டு நாங்கள் கிளிநொச்சியில் வயல்கரை, அதாவது வட்டக்கச்சியில் வயல்கரைக்கு பக்கத்தில் நாங்கள் தங்கியிருந்த நாங்கள். ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா புதுமாத்தளம் கடற்கரை இருக்குது தானே, அதில் தங்கியிருந்த நாங்கள். மூன்றாவது நாள் எங்களோட ஜெரின், அதாவது புதுக்குடியிருப்பில் ஜெரின்ற வீட்டு முத்தத்தில் தங்கியிருந்த நாங்கள். நாலாவது நாள் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முத்தையன் கட்டுன்ற அந்த குளம் இருக்குது தானே, அது குளத்துக்குள்ள ரங்கி நாங்கள் தண்டி நாங்கள் காட்டு யானை பயம் அதெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கு ஒரு கோயில் திருவிழா உண்டு. ஸோ புதூர் நாகதம்பிரான் கோயில். ஸோ அந்த கோயில் திருவிழாவில எல்லாம் பார்த்து நாங்கள் கணக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்து சந்திச்சு கதைச்சவ. இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெட்ரோல் அடிக்க வராக்கள் எல்லாம் வந்து வாகனத்தை பார்க்கணும், நியூஸில் உங்களை பார்த்து நாங்கள் தம்பி அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லினோம். மற்றது இதில் ஏகப்பட்ட இளம் படியங்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டு போனவ. அப்படித்தான் எங்களோட பயணம் போய்கொண்டிருக்குது. இன்றைக்கு வந்து ஏழாவது நாள் இரவு, நாளைக்கு விடிய வந்து உங்களோட காய்ச்சல் ரெண்டா எட்டாவது நாள் ஆகிரும். ஸோ இப்படி தான் போகுது. இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் தாக்கு பிடிச்சி போய்கொண்டிருக்கிறோம். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வடபகுதிகள், கிழக்கு மாகாணங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவான சுற்றுலாத்தலங்கள் குறைவு தென் பகுதிகளோட ஒப்படைக்க. அப்போ நாங்கள் எங்களோட வாழ்வியல், எங்களோட கலாச்சாரங்கள், கலை சம்பந்தமான விஷயங்களையும் பார்த்து கொண்டு எங்களோட ஊரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதை எல்லாத்தையுமே காட்டிக்கொண்டு பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ இப்படி தான் எங்களோட வாழ்க்கை, எங்களோட பயணம் போய்கொண்டிருக்குது.
நேரம் சரியா பன்னெண்டு மணி. எல்லாருமே நித்திர தான் நானும் படுக்க போகிறேன். பின்பக்கம் வந்துட்டு அப்படியே திறந்து விட்டுட்டு தான் நான் படுக்கிறேன். ஏன்னா பெட்ரோல் செட்டில் சிசிடிவி இருக்குது. முக்கியமான சாமான்கள் எல்லாம் இதாண்டிட்டேன். மற்றது முன்பக்கம் இருக்குது தானே, முன்பக்கம் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன். பலஸ்தீன் அண்ணாக்கு வந்துட்டு சரியான கொரட்டை. நேற்று வந்த நண்பர்கள், நாங்கள் நேற்று வந்து பெட்ரோல் செட்டுக்குள்ளே வரைக்குள்ள வந்த நண்பர்கள் வந்துட்டு கதைச்சிட்டு போயினா புதூருக்கு போயிட்டு வந்தவ, புதூர் நாகதம்பிரான் கோயிலுக்கு. நாங்கள் இப்போ தான் எழும்பினாங்க. ஆ குட் மார்னிங் ஜெரின். நடப்போம் இன்றைக்கு இன்றைக்கு ஓரளவுக்கு இல்லை.
நடப்போம். நாங்க டெய்லி நடக்கிற மோர்றோம் எல்லாம்
போய் சொல்லாதீங்கடா
டேய், ஒவ்வொரு நாளும் வீடியோ பார்க்குறாங்களுக்கு தெரியும் என்ன அஞ்சு மணி சில வேளை ஆறு மணி ஆகும்.
மக்களே மக்களே நீங்க ஒருக்கா
அஞ்சு மணி ஆறு
நான் அஞ்சு மணி ஆகும், ஆறு மணி ஆகும்.
பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
ஆனால் நடக்கிறது ஓடுறது நடக்கிறது வலிக்கிடும்.
ஆனா நடக்கிற மோடுறது எல்லாம் நடக்கும். வாங்க பள்ளி பள்ளிக்கூடம்
நேரம் எத்தனை மணி? எத்தனை மணி? ஆறு முப்பத்தி ஒன்பது ஆகுது. ஸோ நாங்கள் நடக்க போகிறோம் இன்றைக்கு. ஓடுற அளவுக்கு இல்லை. ஏன்னா ஒரு ஆள் கொமெண்ட் பண்ணியிருந்த நீங்கள், என்ன தம்பி நீங்கள் நித்திர கொள்கிற டைம் குறைவுன்னு சொல்லி. வளமே இந்த பயணம் ஆரம்பிச்சதுலேருந்து பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் படுப்போம். விடிய இந்த இந்த டைமுக்கெல்லாம் எழும்பிடுவோம். ஒரு ஆறரைக்கெல்லாம் எழும்பிட்டேன். ஸோ நித்திர டைம் வந்து சரியாக குறைவு. நார்மல் நேரங்களில் நித்திர டைம் குறைவுன்றது பரவாயில்லை. இந்த பயணத்தால் ஒரு களை கொண்டு வரும். ஸோ அதால் வந்து உடம்பு கொஞ்சம் வீக் ஆகிக்கொண்டே போகுது.
எழும்பெல்லாம கிடக்கு விடியவே.
அதான் ஒவ்வொரு நாளும் வீக் ஆகிக்கொண்டே போகுது. படுக்க லேட் ஆகுது நாங்கள், அதான் பிரச்சனை. ஸோ நேற்று பார்த்துருப்பீங்க, கடைசியாக படுக்க லேட். இப்போ இன்றைக்கு ஓடாமல் சும்மா கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வருவோம். அப்போ அதை போட்டு வலிக்கிடுவோம்.
கலையும் வந்திருக்கான், கலையும் கூட்டிகிட்டு போகிறேன். கலை, நான், ஜெரின். இவர் வந்து ஒரு நாளும் வாராரு இல்லை அண்ணா. உண்மையிலேயே வாக்கிங் செய்ய வேண்டிய ஆள் நீங்கள் தான். ஏன் வாரீங்க இல்லை சொல்லுங்க?
வேன் வேனுக்கு பாதுகாப்பு.
வேன் வந்து இங்கே சிசிடிவி இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது. அப்புறம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் விட்டுட்டு போகிறோம்னு சொல்ல போயிடும்.
நீங்க இன்றைக்கு எத்தனை
எங்களுக்குள்ளேயே பாருங்க, நீங்கள்லாம் கொஞ்சம் உடம்பா இருக்கிறீங்க, குறைக்கணுமெண்ட் எவ்வளோ ட்ரை பண்ணுறோம். வாங்க வேன், வாங்கண்ணா.
ஓ வர யாரு முதல் குறைக்கிறேன்னு பாப்போம். செக் முடியும் சரியா?
சரியா, ஓகே. நேச்சுரலாக எங்களுக்கு ஆரோக்கியமாக ஹெல்த்தி வழியில் குறைக்க வேணும், சரியா? செயற்கை வழியில் குறைக்கக்கூடாது.
ஊசி போட்டு
சரி, நாங்கள் அப்படியே நடப்போம். இன்றைக்கு ஓடுறதுனாலும் ஓடலாம் ஓரளவுக்கு ஓகே உடம்பு. இந்த பெட்ரோல் செட்லாம் நாங்கள் தங்கினாங்க ஓமந்தை. ஸோ இந்த பெட்ரோல் செட்லாம் தங்கினாங்க ஓமந்தையில் இருக்கிற பெட்ரோல் செட். ஸோ ஒரு பழக்கமாகவே கொண்டாந்துட்டோம். முதல்ல ஆரம்பத்துல எல்லாம் நடப்போம் ஓடுவோம்டா பஞ்சியாக இருக்கும். இப்போ யாராவது ஒரு ஆள் சோறுற நேரத்தில் ஜெரின் சொல்லுவான், இல்லைண்ணா நடப்போம், இல்லைண்ணா ஓடுவோம். டேய் ஜெரின், இப்போ ஒரு பழக்கமாகவே வந்துட்டல, விடியலுமேனா ஒருக்கா அப்படி நடப்போம் ஓடுவோம்னு சொல்லி ஒரு ஹேபிட்டாக கொண்டு வந்துட்டோம்.
நீங்க சொல்லுங்க, நான் சொல்லுங்க.
எது?
நேற்று நேற்று நீங்க எழுப்பி எவ்வளவு நேரம் நான் எழுப்பினேன்.
ஓ ஓ அதான் அதான். நேற்று நான் ஃபர்ஸ்ட்டாக போய் எழுப்பி ட்ரை பண்ணினான். அப்போ அவன் வந்துட்டு தலை இடிக்குதுன்னு சொன்னவன் ஜெரின். அப்போ சரி ஓகேடா நீ படுறான்னுட்டு நான் போனான். ஓடி போட்டு வந்துட்டு நான் ஹோம் டவுன் பண்ணிட்டு அதில் இருக்கா ஜெரின் ஓடி போட்டு வாரான். ஸோ அது ஒரு பழக்கமாக கொண்டு வந்துட்டேன். ஸோ இதை தொடர்ந்து கடைப்பிடிச்சா நல்லா.
அலசனா இதுக்கு இழுக்கம்.
ம் அவரும் வந்துட்டாருன்னா சந்தோஷம். ஒரு பத்து பதினஞ்சு நாள் செய்ய நீங்களும் வந்து அவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படி எங்களோட வந்து நடக்க சொல்லி. ஏன்னா நாங்கள் கேட்டு பார்த்துட்டோம். ஸோ பார்க்குற நீங்கள் சொன்னீங்கன்னா கட்டாயமாக அவர் வந்து எங்களோட ஜாயின் பண்ணிக்கொள்வார். இங்கே ஃபுல்லாக வயல்வெளி, இயலுமான வரைக்கும் நடந்து போவோம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நடப்பான்னு ஓடுவோம்னே சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அன்னைக்கு வளமை மாதிரி ஸ்பீடாக ஓடாட்டிக்கும் ஓரளவுக்கு மெல்லமாக ஓடுவோம். சைட்டாக வாங்க வாங்கினாங்க, சைட்டா வா சைட்டா வா. இந்தியாவில் பாருங்க வயல் நிலங்கள் எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இந்த வீதியால் ஓடிக்கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில நன்றிருப்பேன் அப்படி. வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் படுக்க லேட் ஆகுது. அப்போ உடம்பு களை, சோர்வு, எல்லா இடங்களும் பயணம் செய்கிறது. அப்படி இருந்தாலுமே விடிய காலமே நாங்கள் நடப்போம், இல்லாட்டிக்கு ஓடுவோம். இன்றைக்கு நடப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் ஓடிட்டோம். அடுத்தது இது வந்துட்டு நாங்கள் எப்பயுமே எங்களுக்கு வயிறு அப்செட் இல்லாட்டி காய்ச்சல் ரெண்டு மணி தான் நிப்பாட்டுவோம். அப்படி இல்லாத டைம்களில் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த உடற்பயிற்சியெல்லாம் செய்து கொண்டே தான் இருப்போம். எங்களுக்கு எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு சந்தோஷமான விஷயங்களை தான் பகிர்றோம். ஸோ நல்ல விஷயங்களை தான் பகிர்றோம்.
அப்படியே பாருங்க இடங்கள, நல்ல மரங்கள் இருக்குது வீதி ஓரங்களில் ஃபுல்லாகவே. நல்ல ஓடுறதுக்கு நல்ல இடங்கள் இருக்குது. மூணு பேர் சமாதானமாக ஒன் பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு ஓடலாம். இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஓமந்த பேங்க் இருக்குது. எங்கட நாங்கள் இந்த பெட்ரோல் செட்லேருந்து இந்த ஓமந்த பேங்க் இருக்குது தானே, பேங்க் ஆஃப் சிலோன். இது வந்து மொத்தம் ரெண்டு கிலோமீட்டர். இப்போ நாங்கள் திருப்ப போவோம், படிப்படியாக கூட்டுவோம். இப்போ வந்தது ரெண்டு போனது ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர். பாதி நடந்து பாதி ஓடி வந்திருக்கிறோம். இனி இயலாது, கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி போட்டு அங்கால போய் எக்ஸசைஸ் செய்வோம். நல்ல விஷயம், படிப்படியாக கூட்டிக்கொண்டு தான் வருது.
இருந்து அடிக்கிறது போலயா?
ஓகே, இப்போ திருப்ப பெட்ரோல் செட்டு கிட்ட வந்துட்டோம். இதில் கொஞ்சம் வயல்வெளி வருது, அதை தாண்டினோம்னா சரி. இன்றைக்கி போக வர மொத்தமாக நாலு கிலோமீட்டர். எப்படி இருக்கு கலை? முதல் நாள் எனக்கும் கஷ்டம், சரியாக கஷ்டமாக இருந்தது.
சரியான கஷ்டமா இருக்கு.
இன்றைக்கி கலைக்கு முதலாவது நாள்.
எல்லாரும்
ஆனால் இவ்வளோ தூரம் வந்து போகிறது பெரிய விஷயம். படிப்படியாக கூட்டினா சரி, என்ன கூட்டணும். பார்த்தீங்கன்னா தெரியும், பெட்ரோல் செட் வரைக்கும் திருப்ப வரைக்கும் ஓடி வந்துட்டோம். எல்லாருக்கும் கலை நடப்பா ஒரு பத்து பதினஞ்சு மீட்டர் தான் இருக்கா. இதில் பாருங்க, பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்துலேயே அம்மாச்சி இருக்குது. விடிய காலமே ஓ வன்னி அறுசுவையகம். இங்கே வந்துட்டு விடிய ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கலாம். நாலு கிலோமீட்டர் ஓட்டிட்டு வர என்ன நித்திர கொள்றீங்க? எலும்புங்க எலும்புங்க.
ஏழு நாற்பத்தஞ்சுக்கு போனவன் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு போய் ஏழு காலுக்கு நாலு கிலோமீட்டர்.
நாங்கள் இடமெல்லாம் காட்டியிருக்கிறோம், எங்கே போனாங்களே இப்படி வந்து நாங்கண்டு வலிக்கிட்டான். ஆனால் கிளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூன்று நாலு தடவை எங்களோட தொடர்ந்து பயணிச்சுட்டான். கட்டாயமாக அங்கால போய்க்கல வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அங்கால போய்க்குள்ள சோறா வாரத்துல ஏறிடுவாங்க.
சரிடா, ஓகே, பார்த்து சேஃபாக போயிட்டு வா, பாய்.
பாய்.
இப்போ வந்துட்டு விடிய ஃப்ரெஷ் ஆகி எல்லாம் செஞ்சுட்டு வளமை மாதிரி வேன் அடுக்கிட்டு நாங்கள் இதில் பக்கத்தில் அம்மாச்சி இருக்குது, ஓடிட்டு வரைக்கும் காட்டியிருப்பேன். அங்கே போயிட்டு ஏதாவது சின்ன சாப்பிட்டு இல்லாட்டி ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு வெளிக்கிடுவோம். இன்றைக்கி வவுனியா தான் ஃபுல்லாக சுற்ற போகிறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நாங்கள் வவுனியாவில் தான் நிற்போம். இன்றைய நாளில் இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஃபுல்லாக வவுனியா தான். அம்மாச்சி இல்லை, ஆனால் இது வேறு பேர். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வன்னி அறுசுவையகம்னு தான் போட்டிருக்கு. அம்மாச்சி கன்செப்ட் தான், அதே விஷயந்தான்.
சாப்பிடுவோம் ஏதாவது பார்த்து. இங்கே பார்த்தீங்கன்னா கடலை, கௌப்பி, இட்டலி அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது. ஒரே இடத்துல தான் கொடுக்கணும். ஸோ நாங்கள் ஜூஸ் கேட்ட நாங்கள் ஜூஸ் போட கொஞ்சம் நேரமாக மாட்டோம். ஆனால் எங்களுக்காக போட்டு தாரேன்னு சொன்னவா.
இது
மாம்பழமும் பப்பாசி பழமும் இருக்குன்றவா. சொல்லுங்கள்.
இதை பார்க்கும் சாப்பிடணுமே எனக்கு ஆசையா இருக்கு. என்னன்னா வந்து அங்க அங்க சாப்பாடு தயாரிக்க கொண்டு நீங்க சாப்பிடக்கூடாது.
சாப்பிடணும் போல். ஆனால் டயட் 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 எங்களோட ஃபேக் டயட். நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களோட ஃபேக் டயட்.
ஐயோ நீங்க டயட்டா?
பாருங்க, இந்த ட்ரிப் முடியக்க குறையுதோ இல்லையோண்டு.
சரி, இப்போ இப்போ அளப்போம். சரி, எல்லாட்டும் நிறைய வந்து ஒரு இடத்துல அளப்போம். அளந்துட்டு போய்க்க எவ்வளோ இருக்குன்னு அளப்போம்.
சரியா, ஓகே, சரி, ஓகே, சரிதானடா ஜெரின்.
எட்டாம் சரியா?
ஓகே ஓகே, நான் ரெடி.
இந்த இடத்த பாருங்க. இந்த அம்மாச்சி அளவுக்கு பெரிய அளவுக்கு இல்லைன்னாலும் ஓரளவுக்கு கிணறு இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கே பஸ்ஸில் ஆட்கள் வந்தது, அப்போ பயங்கர க்ரௌடாக இருந்தது. ஸோ இப்போ தான் எல்லாரும் போன அப்புறம் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இந்தியாவில் ஓலையால் வெஞ்சு நல்லா இருக்குது. இந்த இட வசதியெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
இவ்வளோ குளி
இங்கே வந்து மாம்பழ ஜூஸ் தான் எடுத்த நாங்களும். எந்த ஜெஸி அண்ணா விட்ட வந்துட்டு விடிய காலமே சாப்பாடு செஞ்சுட்டாராம், கோல் பண்ணி சொல்லியிருந்தவர். அடுத்தது நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் தங்கியிருந்த பெட்ரோல் செட்லேயே வந்துட்டு டீசல் அடிக்க போகிறோம். ஸோ டீசல் அடிச்சுட்டு பயணத்தை ஆரம்பிக்கிறது தான். டீசல் வந்து இருநூற்றி எழுபத்தி நாலு ரூபா போகுது ஒரு லிட்டர் டீசல். இலங்கை விலையின்படி இருநூற்றி எழுபத்தி நாலு ரூபா. ஸோ இந்த பெட்ரோல் ஸ்டேஷன்லாம் தங்கினாங்க. அதில் வாஷ்ரூம் இருந்தது, நல்ல நீட்டாக க்ளீனாக இருந்தது. முன்னுக்கு டெப் இருந்தது. ஸோ டெப்லேயே நாங்கள் முகமெல்லாம் கழுவக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ இவைக்கு தான் நன்றி சொல்லணும். வீடியோ பார்த்தீங்கன்னா நன்றி அண்ணா. நேரடியில் சொல்லிட்டேன், இப்போ வேலையை அனுக்கினோம்.
இப்போ பெட்ரோல் செட் தான் ஒரே பரபரப்பா தெரியுது என்ன? உலக போர் வந்தாலும் பெட்ரோல் செட் நேற்றுலாம் பார்த்தா
நேற்று இரவெல்லாம் வந்து அடித்த கிணவேர்.
அதான் சரியான பிஸி.
ம் இரவுக்கெல்லாம் வந்து கிணவேர் வந்துட்டு பெட்ரோல் அடித்தவர்.
நேற்று ஒரு பவுசர் முடிஞ்சிருக்குது, அது ஒரு பவுசர் முடிஞ்சு.
ஆ
அப்ப எப்படி காணும்?
தாராளமா பெட்ரோல் வந்தோன்னு தானே இருக்குது.
நேற்று வந்து ஒரு பவுசர் இதில் டீசலும் பெட்ரோலும் ஒரு ஒரு பவுசர் முடிஞ்சிருக்காம்.
பெட்ரோல் வந்தோன்னு மக்கள் வேண்ட கூடி கூடி.
தெரியல என்ன தினமும் விரல் கொண்டு வர.
சரி, ஓகே, நாங்கள் இப்போ ஏனையின் வீதிக்கு ஏறி அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். முதலாவதா எங்களுடைய நண்பர் வீட்டுக்கு தான் போக போகிறோம். அழைப்பு வந்திருந்தது, ஸோ அங்கே தான் போகிறோம். வவுனியாக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட நண்பர் ஜெஸ்ஸி அண்ணா வந்துட்டார். வணக்கம் அண்ணா.
நண்பர்
நண்பரா அண்ணாவா?
வணக்கம் வணக்கம் அண்ணா, நண்பர் எல்லாம் தான்.
அண்ணா
ஸோ போன முறை வந்து நல்ல ஞாபகம் இருக்குது. நாங்கள் ஆட்டோ பயணத்தில் வரைக்கும் வவுனியா வரைக்கும் தான் சரியாக நூறு கே அடித்தது.
நூறு அடிச்சது.
நாங்கள் அதில் சர்பத்தோ அந்த ஜூஸ் எல்லாம் குடிச்சு பார்ட்டி பண்ணாங்க.
ஜூஸ் எல்லாம் குடிச்சோம், இளநீ சர்பத் எல்லாம் குடிச்சோம்.
அதான் இளநீ சர்பத் குடிச்ச நாங்கள். இப்போ வவுனியா போட்டு கிட்ட தான் நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வவுனியா போட் இருக்குது.
அப்ப இன்றைக்கு இளநீ சர்பத் வீட்டு தருவீங்களாப்பா?
இன்றைக்கு இளநீ சர்பத்தில் எல்லாம் வாங்கி தரலாம்.
சரி, நாங்கள் இங்க இருந்து இப்போ எங்கட வீட்டை போகிறோம். அதுக்கு பிறகு புள்ளிகள், அதுக்கு பிறகு சாப்பாடு, அப்படியே இந்த மலையேற்றம், ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் எல்லாம் டிரைவ் எல்லாம்.
ஆ எல்லாம் எல்லாம் ஓகே.
எஸ்.
வணக்கம் வவுனியா.
வணக்கம் வவுனியா.
வவுனியா மண்ணுக்கு நாங்கள் வந்துட்டோம். இன்றைக்கு ஜெஸ்ஸியோட தான் நாங்கள் சுத்த போகிறோம்.
ஜெஸ்ஸி அண்ணா
இவன் தானே ஜெசி அண்ணா
நண்பர் அது நாங்கள் எங்களுக்குள்ள அவ்வளோ இது இருக்கு.
நண்பர் மரியாதை தேவையில்ல. ஆ, ஆ, நாங்க போட்டு
இப்ப கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா பழக்கம். எவ்வளோ யூடியூப்ல ஆரம்பிச்சா ஒரு அஞ்சு வருஷத்துல இருந்து நல்ல பழக்கம்.
ஆரம்ப ஆரம்பத்துல அதாவது இருநூறு முந்நூறு சப்ஸ்கிரைபர்ல இருந்து ஆ, நான் தான் கேட்பேன், நீங்க கேட்குறேன்.
ம் நாங்கள் இதை யூடியூப்ல டவுட் பண்ணாலாம் கேட்டுக்கொள்வோம். ஸோ இல்லை நானும் கேட்குறேன் நான் அப்பப்போ. ஸோ அதில் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஸோ நான் வீடியோவில் அப்படி அண்ணான்னு சொல்லாத தப்பு நினச்சி கொள்ளாங்க.
ம்
அவர் அப்படி எடுக்க மாட்டார். என்ன அவர் எடுக்க மாட்டோம்.
நாங்கள் எடுக்க மாட்டோம்.
சரி, அதுக்காக சாப்பாடெல்லாம் போட விட்டுறாங்க. நாங்கள் இன்றைக்கு இங்கே உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேலே நிற்போம் பண்ணி நினைக்கிறேன். ஒவ்வொரு ஒரு விஷயங்களா செய்வோம். என்ன ஓ வேற இன்றைக்கு
வவுனியா
என்ன சத்தம் கேக்கு?
சொப்பன சுந்தரியில் நீங்கள் வரக்கூடாது.
ட்ரெயின் ட்ரெயின் போகும்.
அங்கால பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போகுது.
நான் மேலே தேடிக்கொண்டு ரெண்டு நாள் போகுது சத்தத்தை காணல.
சரி, இதுல இருந்து வெளிக்கிடுவோம். வேணா ஓகே.
வழிவிடும் வழிவிடும்.
முன்னுக்கு பார்த்தீங்கன்னா சொப்பன சுந்தரி போகுது, பின்னால வந்து ராசாத்தி வந்து கொண்டு இருக்குது. ஸோ முதல்ல எங்களுக்கு கிடைச்சது, எங்களோட நண்பர்களாம கிடைச்சது சொப்பன சுந்தரி. அடுத்தது சங்கரண்ட கார் என்னன்னா, அதுக்கு அடுத்தது எங்களோட ராசாத்தி. ஓகே, இப்போ நாங்கள் ஜெசியனாண்ட வீட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். நல்ல வடிவாக போகுது வேறுங்க கார். அடுத்தது இங்கே தான் இன்றைக்கு விடிய சாப்பிட போகிறோம். ஸோ விடிய வந்துட்டு ஏற்கனவே சமைச்சு வச்சுட்டு தான் எங்களை கூப்பிட்டு இருந்தவர். மதியமும் இங்கே தான் சாப்பாடு ஒழுங்கு செய்கிற மாதிரி எல்லாம் சொன்னவர். அடுத்தது நாங்கள் இங்கே உள்ள இடங்களையுமே அப்படியே சுற்றி பார்ப்போம். நெலுக்குளம் என்ற இடத்துக்குலாம் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். ஜெசியனாண்ட வீட்டுக்கு போகிற மேப் வேணுமெண்டா சொல்லுங்க, போட்டு விட்றேன்.
ஜெசியின் வீட்டை வந்துட்டோம்.
இப்படியே ஜெசியனாண்ட கேட்டுட்டு சொப்பன சுந்தரியை ஓடி பார்க்க போகிறேன். சங்கரண்ட கார் வந்துட்டு நாங்கள் போயிட்டு எடுத்துகிட்டு வந்த நாங்கள் அங்கேருந்து விதைக்க நான் இதை ஓடிட்டு வந்தேன்.
சொப்பன சுந்தரிக்கு ஏசி வந்துட்டேன்னு சொன்ன.
நான் நல்லா இருந்தது, நல்லா மாற்றிட்டார். முதல்ல வந்துட்டு பழைய காரை அடுத்த ஒரு ஒரு விஷயங்களை மாற்றி செய்கிறன்றது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. உள்ளுக்கும் இப்போ நல்ல வடிவாக வந்துட்டு அது ஏர் கூலர்
சொப்பன சுந்தரிக்கு ஏசி வந்துட்டு ரெண்டு நேரம் ஏசி இருக்காங்க. எங்க
உள்ளே வச்சிருப்பாருங்க. சரி, ஒரு சின்ன ரைடு வந்து இப்படி நேராக போயிட்டு ரிவர்ஸ் அடிச்சுட்டு வருவோம். சத்தமெல்லாம் சூப்பராக வந்துட்டு முந்தியெல்லாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்துட்டு எனக்கு அந்த இதை ஓடினா பிறகு நல்லா இருந்தது. அதால் சும்மா ஓடி பார்ப்போம், முடியும் நேராக போயிட்டு வருவோம். வேனுக்கு வந்துட்டு ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் தானே, அப்போ அதால் வந்துட்டு எல்போர்ட் பெர்மிட் இருக்குது. இது முட்டு சந்தை நினைக்கிறேன், முன்னும் காட்டுங்களேன். ஆனால் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, நல்ல சாஃப்டாக வந்துட்டு.
அக்கா இதால் திரும்பி மெயின் ரோட் போகலாமா? மெயின் ரோட் போகுதா? ஓகே. இதால் போனால் டவுன் வருதாம். அப்போ டவுனுக்கு அப்படியே போயிட்டு இதால் சுற்றி அடிச்சு கொண்டு வருவோம். ஓடி பார்ப்போம்.
இன்னும் ஒத்துகள் இருக்கு, கவனம்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் அடிக்க வந்துட்டோம். கிரவுண்டுக்கு விட்டுட்டு ஒரு யூட்டர்னை போட்டுட்டு போவோம். மணியாக இருக்கு. இப்போ வேன் அளவுக்கு கஷ்டப்பட்டுலாம் திருப்ப தேவையில்லை, நார்மலாக திரும்புது.
இன்னும் ரவுண்ட் அடிங்க, ரவுண்ட் அடிங்க.
ஜெரினுக்கு வந்துட்டு நாங்கள் வாகனமோட கொடுக்குறேன் எல்லாம் சொல்லியிருந்தேன். நீங்கள் இந்த வேறங்க கொடுக்குறேன். ஜெரினும் இப்போ கார் கொஞ்சம் தூரம் ஓட போகிறான். கிரவுண்ட் தானே, இது இதில் பக்கத்தில் தான் ஓடுவோம். நல்லா இருக்குது, நல்லா மாற்றி அமைச்சிருக்கிறார். சும்மா லேசப்பட்ட விஷயம் இல்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பார்ட்ஸ் தர்றதெல்லாம் வந்து அந்த வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு பார்ட்ஸுக்கு எவ்வளோ மணி நேரங்கள் போகும்னு எங்களுக்கு தெரியும். அவர் கணக்கு விஷயங்கள் எங்களுக்கு எல்லாம் சொல்லுவார். வீடியோவில் காட்டாத விஷயங்கள் கணக்கு இருக்குது. ரெண்டாவது வேலை புஸ்லேயே ஓடும். நாங்கள் இப்போ திருப்ப ஜெசி அண்ணா வீட்டடிக்கு வந்துட்டோம். எப்படி இருக்கு ஜெரின் கார்?
நல்லா இருக்கு, செமையா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே. எங்கள் ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக வாகனமோட ஆசை. இப்படி சந்தர்ப்பம் கிடைக்கலாம் ஓடிக்கொள்ளலாம்.
எல்லாம் நைஸா அடுத்து சுரட்டி விடுறது.
ம்
ஆனா என்ன நம்பியும் ஒருத்தன் கார் வந்தவன் தெரியும்.
ஆ கலை, எங்களோட நண்பர் கலை. சொப்பன சுந்தரி, அடுத்தது ராசாத்தி, ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில். ஜெசியண்ணா விட்ட போவோம். இப்போ ஜெசியண்ணா வீட்டை வந்துட்டோம். இப்போ வந்துட்டு அவர் காரில் வீடியோ செய்கிறார். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பைக், மோட்டோ பிளாக்லாம் ஸ்டார்ட் பண்ணவர். இங்கே நிற்கிது பைக். ஏன்னா இப்போ பைக் தொடுறதே இல்லை போல். பார்த்தீங்களா, குறைவு. ஆனால் வீடு நல்லா இருக்குது பாருங்கள். முன்னுக்கெல்லாம் அப்படி இன்டோர் பிளான்ஸ் எல்லாம் வச்சுருக்கணும். போன முறையும் ஆட்டோ பயணத்தில் வந்தாங்க. புட்டு, இங்கால முட்டை பொரியல். முட்டை பொரியல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம்
இந்தியாவில் வந்துட்டு சம்பல், இந்தியாவில் குழம்பு,
இதுதான் அண்ணா முட்டை பொரியல். மற்ற இடங்கள்லாம் வித்தியாசமா இருக்கிறது.
குழம்பு இல்லை, சொதி சொதியா என்னது
சாம்பார்.
சாம்பார் சாம்பார்.
சாம்பாரா எனக்கு தெரியல.
சரி, ஓகே, இப்போ சாப்பிட்டு முடிஞ்சது. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது சாப்பாடு. வீட்டு சாப்பாடு சாப்பிட்ருக்கோம் கன நாளைக்கு பிறகு. அஞ்சு நாள் ஏழு நாள் எத்தனை நாள் என்னன்னு தெரியல. ஆ ஏழு நாளைக்கு பிறகு இன்றைக்கு எட்டாவது நாள்.
கணக்கு பார்க்கலாம்.
நல்லா இருந்தேண்ணா சாப்பாடு.
நன்றி நன்றி. உருட்டாங்களுக்கு தான் உருட்டா.
சரி, அடுத்ததாக வந்துட்டு குளம் ஒன்றில் குளிக்க போகிறோம். என்ன குளம்னா உளுக்குளம்.
உழுக்குளம்
வவுனியா பொறுத்த வரைக்கும் எத்தனை குளம் இருக்கு?
இருநூற்றி முப்பத்தி நாலு குளம்.
இருநூற்றி முப்பத்தி நாலு குளம் இருக்கா?
என்ன இங்க இருக்கிற கு- பெயர்கள், உருண்டை பேரெல்லாம் பாத்தீங்கன்னா குளத்துல இருக்கு. இது வந்து வேப்பங்குளம், வெளுக்குளம், அப்படி அந்த மாதிரி.
ஆ
குரும குருமங்காடு குருமங்காடுன்றது அது ஒரு சந்தியால வயலோடுன்றது அதுல பிரதான டவுன்.
ஆ ஓகே, கொஞ்ச நேரம் விளைப்பாரிட்டு நாங்கள் அப்படியே குளத்தில் குளிக்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே குளத்தில் குளிக்க போகிறோம். இங்கால எங்களோட வேனை நிற்கிது. அடுத்தது சர்வீஸும் ஒன்று ஒரு நாள் நாங்கள் போடணும். கிழமையில் ஒருக்கா வாட்டர் வாஷ் பண்ணி எடுத்தால் நல்லா. சரி, இதில் இருந்துட்டு நாங்கள் அப்படியே குளத்துக்கு தான் போக போகிறோம். நல்லா இருக்குது. நண்பர்களோட ஒரு ஒரு இடங்களையும் நாங்கள் சந்திக்கிறோம். அவரோட அவங்களோட நாங்கள் அந்தந்த பகுதிகளை பார்த்து கொண்டு தான் மெல்ல மெல்லமாக தான் நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட பகுதிகளுக்கு நாங்கள் வாரதை வந்துட்டு நீங்கள் டிக்டாக் இல்லாட்டி இன்ஸ்டாகிராமில் கஜன் வ்ளாக்ஸ்ன்றதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நாங்கள் வவுனியாவில் தான் நிற்க போகிறோம். நாங்கள் இப்போ குளத்துக்கு போய் குளிக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.